வணக்கம் நண்பர்களே. சட்டங்களும் தீர்ப்புகளும் சில சமயங்களில் அவிழ்க்க இயலாத முடிச்சுகளை ஏற்படுத்தி விடுகின்றன. அது என்ன? சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் பொழுது அந்த சட்டத்தினுடைய பார்வை பல்வேறு பல்வேறு கோணங்களில் பல கோணங்களில் நன்மை பயக்கக்கூடிய, இந்த வழக்கு தொடுத்தவர்களுக்கும் எதிர்த்தரப்புக்கும் நன்மை பயக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கும். மிக முக்கியமாக இந்த அப்பலட் அத்தாரிட்டிஸ், அதாவது மேல்முறையீடு நீதிமன்றங்கள், உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அவர்கள் எப்பொழுதுமே சட்டத்தை அதன் பார்வையிலேயே பார்க்காமல் சற்று பல கோணங்களில் சிந்தித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். இந்த வகையில் ஒரு வழக்கு பரமக்குடி நீதிமன்றத்தில் தொடுக்கப்படுகிறது. அந்த வழக்கு கணவன் மனைவிக்கு இடையான விவாகரத்து பிரிவு வழக்கு. அப்போ அந்த வழக்கினுடைய தன்மை, அதை அந்த இதை இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். சரி, இப்போ வழக்கு பரமக்குடி நீதிமன்றத்தில் ஒரு கணவன் மனைவி வழக்கு தொடுக்கிறாங்க. அதில் கணவன் வந்து மனைவியிடமிருந்து பிரிவதற்கான காரணமாக என்ன கூறுகிறார் என்றால், திருமணத்தை தாண்டிய உறவு இருந்தது, இந்த பெண்ணுக்கு வேறொரு ஆணுடன் உறவு இருந்தது, அதனால் நான் இவரை பிரிகிறேன் என்று ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்குக்கான சாட்சியமாக ஃபோன் கால்ஸ், அந்த மொபைல் எண்ணிலிருந்து எந்த நம்பருக்கு அடிக்கடி கால் பேசியிருக்காங்கன்ற லிஸ்ட் எடுத்து அதை ஏற்றுக்கிறார், மன்னிக்கணும், சமர்ப்பிக்கிறார் நீதிமன்றத்தில், பரமக்குடி நீதிமன்றத்தில். பரமக்குடி நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது, கீழமை நீதிமன்றம், விசாரணை நீதிமன்றம். அப்போது மனைவி தரப்புலேருந்து ஹைகோர்ட்டில் ஒரு மனு போடுறாங்க இதை எதிர்த்து. அப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனைவியினுடைய நம்பரை, அந்த நம்பரை வந்து இவங்க கால் லிஸ்ட் எடுத்தது வந்து தனி உரிமைக்கு எதிரானது அப்படின்னு ஒரு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. அப்போ அதை வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எஸ், நீங்கள் ஒரு வழக்கை நிரூபி ஒரு வழக்கினுடைய குற்றத்தன்மையை நிரூபிப்பதற்காக சாட்சியங்களையும் ஆவணங்களையும் சாட்சி ஆவணங்களையும் எடுக்கும் பொழுது அது சட்டத்திற்கு புறம்பாக இருக்கக்கூடாது, வன்முறையிலேயோ அல்லது தனி உரிமையை பாதிக்கும் விதத்திலேயோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பு அந்த தீர்ப்பு சொல்கிறார். அதாவது அந்த கணவன் அவருடைய மனைவியுடைய நம்பரில் என்னென்ன கால்ஸ் போயிருக்கோ கால் ஹிஸ்ட்ரி எடுத்தது அவருக்கு தெரியாமல், மனைவிக்கு தெரியாமல் எடுத்து நீதிமன்றத்தில் சமர்ப்பி சமர்ப்பது என்பது அந்த அந்த தனியுரிமையை பாதிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறாக அப்போ ஒரு கேள்வி வரும், எப்படி நிரூபிக்கிறது, ஆதாரங்களை எப்படி எடுக்கிறது? இது மாதிரி ஒரு த ஒரு திருமணத்தை மீறிய உறவுகளை நிரூபிக்கப்படும் பொழுது சில விஷயங்களை கொஞ்சம் தனியுரிமை இதெல்லாம் பார்க்காம போய் மீறி போய் ஆவணங்கள் எடுத்தால் தானே உண்டு, அப்புறம் எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இதைத்தான் அவரும் கூறுகிறார். நீதிபதி என்ன கூறுகிறார், நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்றால் முறைப்படி இங்கு மனு தாக்கல் செய்து அந்த கால் ஹிஸ்டரியை வந்து நீதிமன்ற ஆணை கொடுத்து அதை வாங்கி நீங்கள் கொடுக்கணும், அப்படி தான் நீங்கள் செய்யணும், இதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, நீங்களாக போய் இங்கே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எடுத்துருக்குறீங்க, அதுவும் இன்னொருத்தருடைய, அது உங்கள் மனைவியாக இருந்தாலும் இன்னொருத்தருடைய கால் ஹிஸ்டரி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது தேவைப்படும் பட்சத்தில் காவல்துறை நீதிமன்றத்தை தான் நீங்கள் அணுகியிருக்க வேண்டும், அதன் மூலம் தான் அதை பெற்றிருக்க வேண்டும், நீங்கள் அந்த ஆவணங்களை பெற்ற விதம் தவறானது அப்படின்னு சொல்லி அதை மறுத்துடுறாரு. ஸோ இதை குறித்து இருவேறு கருத்துக்கள் வருது. என்ன அந்த இருவேறு கருத்துக்கள்னா, ஒரு தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க, ஆம் உண்மைதான், தனியுரிமை சட்டத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்களை இந்த கே மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் அப்படித்தான் அணுகும், தனியுரிமை பாதிப்பு இண்டிவிஜுவல் ரைட்ஸ், அதில் ஐரோப்பிய பாணியில் அவர் சொல்கிறாரு, அது இண்டிவிஜுவல் தனிநபர் பாதிப்பு என்ற ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் மட்டும் எடுக்கக்கூடாது. இன்னொன்று, அவர்கள் ஒரு சமூக அந்த அந்த குடும்பத்தினுடைய மற்ற விஷயங்களையும் கணக்கில் எடுப்பார்கள். குழந்தைகள் இருக்கிறதா, என்ன அவர்கள் என்ன சமூகத்தில் என்ன பொருளாதார நிலையில் இருக்கிறார்கள், இந்த தீர்ப்புகளின் மூலமாக என்ன இம்பேக்ட் ஏற்படும் என்று ஒரு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு பார்வை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. அவர்கள் தான் அந்த ஆங்கிள் எல்லாம் பார்ப்பாங்க. இப்போ கீழமை நீதிமன்றம் சட்டங்களையும் சட்டங்கள் முன்னாடி இருக்கிற ச சான்றுகளையும் சட்டப்பூர்வமாக இது என்ன வருகிறது என்பதை மட்டுமே பார்த்துவிட்டு ஒரு சென்று விடுவார்கள். ஆனால் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு வழக்கறிஞர்கள். இன்னொரு தரப்பு வழக்கறிஞர்கள் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், சரி இது போன்ற விஷயங்களில் அப்புறம் எப்படி நாங்கள் ஆதாரங்கள் எடுக்க முடியும், அப்படியே நீதிமன்றத்தில் ஒரு ஒரு மனு தாக்கல் செய்து அதன் மூலம் அந்த அழைப்புகள் குறித்த அந்த பட்டியலை எடுக்கிறோம் என்றால் அது மட்டும் தனிப்பட்ட உரிமையை பாதித்ததாகாதா? இப்படித்தான் போகிறோம்னா கூட எடுக்கிறது விஷயம் ஒன்று தான், நீங்கள் கால் ஹிஸ்டரி எடுக்க சொல்கிறீங்க, ஆனால் அது வந்து நீதிமன்றமும் காவல்துறையும் அனுமதி பெற்று எடுக்கணுங்கிறது மட்டும் தனியுரிமை மீற மீறல் ஆகாதா அப்படின்னு கேட்டால் ஆகும். அது தனியுரிமை மீறல் என்பதை தாண்டி சட்டபூர்வமாக விளக்கம் கேட்கிறோம், பிரமாண பத்திரங்கள் தாக்கல் செய்வதற்கு எங்களுக்கு தாக்க எங்களுக்கு ஆவணங்கள் வேண்டும், இந்த அடிப்படையில் நியாயப்படுத்தப்படுகிறது. புரிகிறதா? அவங்களே சொல்றாங்க, இதில் வெறும் தனியுரிமை பாதிப்பு என்பதை மட்டும் நீதிபதி கணக்கில் கணக்கில் எடுத்துக்கொண்டிருக்க மாட்டார். அந்த குடும்பத்தினுடைய குழந்தைகள், அந்த அவருடைய பொருளாதார நிலையெல்லாம் ஆலோசித்து எப்படியாவது இவர்கள் இணங்கி வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று ஆய்வு செய்யும். அது இணங்கி வாய்ப்பு அதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, அப்படி செய்யணுமா வேணாமாங்கிறதெல்லாம் கடந்து அவர்கள் அப்படி செய்வதற்கு எல்லா விதமான நியாயங்களும் இருக்கிறது. அவர்கள் வாழ்வு, அவர்கள் எப்படி குற்றம் ஒரு ஒருவர் குற்றம் சொல்வதற்கு குற்றம் சொல்வதற்கு உரிமை இருக்கிறதோ அதை கடந்து அவர்களுக்கு சில வாழ்க்கை கடமைகள் மிச்சம் இருக்கிறது. அதில் இந்த பிரிந்து செல்வது என்பது மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும். ஒருவேளை இவைகள் காலக்கிரமத்தால் சரி செய்யப்படக்கூடிய ஒரு மனக்குறைதான். அதை நாம் காலங்கள் தாழ்த்தினாலே போதும், இயல்பாகவே அது இயல்புக்கு வந்துவிடும் என்ற ஒரு பார்வையும் நீதிமன்றங்களுக்கு இருக்கிறது என்பதால் தான் இது போன்ற தீர்ப்புகளை கொடுக்கிறார்கள் என்று சொன்னார்கள். தொடர்ந்து நாம் பல செய்திகளோடு சந்திப்போம். மீண்டும் சொல்கிறேன், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க.